ரெண்டாவது சொன்னான் அல்லாஹ், வயதுஊனனா ரகப வ ரஹபா, நம்மை அழைப்பார்கள், நம்மை வணங்குவார்கள் பயத்தோடும் ஆதரவோடும். அல்லாஹ்வை அஞ்சி வணங்குகிற மக்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வோடு அவர்களுடைய உறவு பயமும் இருக்கும். நம்ம தப்பு பண்ணா அல்லாஹ் தண்டித்து விடுவானோ, ஆதரவு இருக்கும். அல்லாஹ் கைவிட மாட்டான். நல்ல விளங்குங்கள், அல்லாஹ்வை வணங்குகிறவர்களாக அவனிடத்தில் உதவி கேட்பவர்களாக நீங்கள் இருந்தால் உங்கள் குடும்பம் உங்களுக்கு இணக்கமாக ஆக்கி தருவது அவன் பொறுப்பு என்றான். நம்ம குடும்பத்தில் வாழ்க்கை சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, நீங்க அல்லாஹ்வோடு சரியா நடக்கலைங்கிறாங்க. நீங்கள் அல்லாஹ்வோடு சரியாக நடங்கள், அவனை அஞ்சி வாழுங்கள், ஆதரவோடு கையேந்துங்கள். உங்கள் குடும்பத்தில் மங்களமும் மகிழ்ச்சியும் இன்று துவங்கும், உங்கள் வாழ்க்கை முடியும் வரையிலும் தொடரும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வக்கானூ லனா காஷிஈன், அவர்கள் நம்மிடத்தின் பயபக்தியாளர்களாக வாழ்ந்தார்கள். வாழ்க்கையில் தவறு செய்யாத குடும்பம், இறைவனுக்கு மாறு செய்யாத குடும்பம், இணை வைக்காத குடும்பம், அத்துமீறாத குடும்பம், பயபக்தியான குடும்பமாக அவர்கள் இருப்பார்கள். நாம் அவர்களோடு அழகாக நடந்து கொள்வோம். அல்லாஹ் நம்மோடு அழகா நடக்கணும், நம்ம அவனோடு அழகா நடக்க வேண்டும்.